இதுதான் பாஜக. பிளாட்பார்ம் தூக்கம், வீடே இல்லை. மோடி டிக் அடித்த odisha முதல்வர் கொடுமையான கடந்த காலம். மக்களவைத் தேர்தலுடன் சேர்ந்து odisha மாநில சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றது. இந்த தேர்தலில் மொத்தம் 147 இடங்களில் 74 எம்எல்ஏக்களின் ஆதரவு இருந்தால் மட்டுமே ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலையில் பாஜக 78 இடங்களில் வெற்றி பெற்றது. மேலும் இந்த தேர்தலில் ஏற்கனவே ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதாதளத்துக்கு 51 தொகுதிகளும், காங்கிரசுக்கு 14 தொகுதிகளும், மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒரே ஒரு தொகுதியும் கிடைத்தது. 3 தொகுதிகளில் சுயேட்சை வேட்பாளர்கள் வெற்றி பெற்றிருந்தனர். இந்த நிலையில் அதிக தொகுதிகளை வென்ற கட்சியாக பாஜக திகழ்ந்து வந்தது. இதனையடுத்து odishaவில் பாஜக தான் ஆட்சி அமைக்க தகுதியானது. கடந்த 24 ஆண்டுகளாக தொடர்ந்து odishaவில் முதலமைச்சராக இருந்து வந்த நவீன் பதவி விலகினார். இதனைத் தொடர்ந்து odishaவின் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதற்காக பாஜகவின் கூட்டமானது புவனேஸ்வரில் நடைபெற்றது. இதில் பல்வேறு அரசியல் பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் ஏற்கனவே 4 முறை பாஜகவின் எம்எல்ஏவாக இருந்த mohanmaji முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். இந்த mohanmaji என்பவர் odisha மாநிலத்தில் கியோஞ்சார் மாவட்டத்தில் உள்ள ராய்காலா கிராமத்தில் கடந்த 1972ஆம் ஆண்டில் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி பிறந்துள்ளார். இவர் இளங்கலை மற்றும் சட்ட படிப்பை படித்து தேர்ச்சி பெற்றவர். 1997 முதல் 2000ஆம் ஆண்டு வரை கிராம பஞ்சாயத்தில் தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறார். பிறகு 2000ஆம் ஆண்டில் கேந்துஜார் தொகுதியில் போட்டியிட்டு பதவியேற்று தற்போது வரை 4 முறை எம்எல்ஏவாக பதவியேற்றிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது odishaவின் முதல்வராக வெற்றி பெற்றதை தொடர்ந்து அரசியல் வட்டாரத்தில் உள்ளவர்களும் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து மோகன் சரண் மாஜிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதுதான் முதன்முறையாக பாஜக தலைமையிலான முதல்வராக பதவியேற்கும் நிகழ்வாகும். இதனால் பதவியேற்பு விழாவில் பிரதமர் narendramodi மற்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா போன்றோர் கலந்து கொண்டனர். இந்த பதவியேற்பு விழாவானது புவனேஸ்வரில் உள்ள ஜனதா மைதானத்தில் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. அப்போது மோகன் சரண் மாஜி முதலமைச்சராக அனைவரின் மத்தியிலும் பதவியேற்றுக் கொண்டார். மோகன் மாஜிக்கு ஆளுநர் ரகுவர் தாஸ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்த நிலையில் odishaவின் முதல் பாஜக முதல்வர் என்று அனைவரும் திரும்பி பார்க்கும் வகையில் mohanmaji வெற்றி அமைந்துள்ளது என்று அனைவரும் கூறி வருகின்றனர். மேலும் இவர் பழங்குடியினர் இனத்தைச் சேர்ந்தவர் என்பதால் அனைவரின் மத்தியிலும் நல்ல வரவேற்பும் கிடைத்து வருகிறது.
mohanmajiயின் கடந்த 2004ஆம் ஆண்டில் எம்எல்ஏவாக பதவியேற்று இருந்தபோது அவருக்கென வீடு ஒதுக்கப்பட தாமதமாகியதால் சாலையில் உள்ள நடைபாதையே உறங்கினார். அவ்வாறு சாலையில் நடைபாதையில் உறங்கும் போது அவரின் தொலைபேசியானது திருடு போனதாகவும் அந்த சமயத்தில் சட்டமன்றத்தில் பேரவைத் தலைவராக இருந்தவரிடம் புகார் அளித்திருந்தார். இவர் பஞ்சாயத்து தலைவராகவும் விவசாயியாகவும் இருந்து அதன் பிறகு தொடர்ச்சியாக ஆசிரியர் மற்றும் வழக்கறிஞராகவும் இருந்து தொடர்ந்து பல பணிகளை செய்து இன்று தேர்தலில் வெற்றி பெற்று ஒடிசாவின் முதல்வராகவே ஆகியுள்ளார் என்று கூறும்போது மிகவும் ஆச்சரியமாகத்தான் உள்ளது. இருந்தாலும் கூட தொடக்க காலகட்டத்தில் எத்தகைய கஷ்டங்களை சந்தித்து வந்துள்ளார் என்பது குறித்த செய்திகள் தற்போது வெளியாகி கவனத்தை பெற்று வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.